வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரான எல்.கே.அத்வானியை கொல்ல சதி. எல்.கே.அத்வானி பொதுக்கூட்டத்திற்கு வர தாமதமானதால் உயிர் தப்பினார். எல்.கே.அத்வானி வருகையை முன்பே கணித்த இஸ்லாமிய தீவிரவாதிகள் திட்டமிட்டு வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டுகள் எல்.கே.அத்வானி வருகைக்கு முன்பே வெடித்து சிதறியதில் 60க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தொடர் குண்டுவெடிப்பில் சிக்கி மரணமடைந்தனர். 1998ஆம் ஆண்டு நடந்த இந்த படும்பாதக செயலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளுக்கு கடும் கண்டனத்தையும், 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி நடந்த தொடர் குண்டுவெடிப்பில் சிக்கி இறந்த பொதுமக்களுக்கு அகில பாரத இந்து மகாசபா சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 14ஆம் தேதி மலர் அஞ்சலியும் தீபாஞ்சலியும் செய்து வருகின்றனர். கோவை ஆர்எஸ்புரம் பகுதியிலுள்ள சாஸ்திரி மைதானத்திலிருந்து திவான் பகதூர் சாலை வழியாக கோஷமிட்டபடி வந்து தொடர் குண்டு வெடிப்பில் உயிரிழந்த 60 பொதுமக்களின் ஆத்மா சாந்தியடைய மலரஞ்சலியும் தீபாஞ்சலியும் செய்யும் நிகழ்ச்சியானது அகில பாரத இந்து மகாசபா மாநில மகளிர் அணி செயலாளர் நிர்மலா மாதாஜி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில இளைஞரணி தலைவர் KR சுபாஷ், திருப்பூர் மாவட்ட பொறுப்பாளர் வல்லபை பாலா மற்றும் மீனாட்சி அம்மாள் மற்றும் அகில பாரத இந்து மகாசபா மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் அகில பாரத இந்து மகாசபா அமைப்பின் வல்லபை பாலா மற்றும் மாநில மகளிர் அணி செயலாளர் நிர்மலா மாதாஜி ஆகியோர் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
சங்குதனை அறுத்தாலும்,
சங்குதனை அறுத்தாலும்,
சங்குதனை அறுத்தாலும்,
சங்குதனை அறுத்தாலும்,
சத்தியமாய் சொல்லிடுவோம்,
சத்தியமாய் சொல்லிடுவோம்,
சத்தியமாய் சொல்லிடுவோம்,
சத்தியமாய் சொல்லிடுவோம்.
வந்தே மாதரம்.
இந்து ரத்தம் சிந்துதே,
சிந்துதே, சிந்துதே,
சிந்துதே, சிந்துதே,
இந்து ரத்தம் சிந்துதே,
இந்து ரத்தம் சிந்துதே,
சொல்லுதே, சொல்லுதே,
சொல்லுதே, சொல்லுதே,
சொல்லுதே, சொல்லுதே,
சொல்லுதே, சொல்லுதே,
வாழ்க பாரதம் சொல்லுதே,
வாழ்க பாரதம் சொல்லுதே,
வாழ்க பாரதம் சொல்லுதே,
வாழ்க பாரதம் சொல்லுதே.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி. சிந்துதே, சிந்துதே,
சிந்துதே, சிந்துதே,
சிந்துதே, சிந்துதே.
சிந்துதே சிந்துதே.
இந்து ரத்தம் சிந்துதே.
இந்து ரத்தம் சிந்துதே.
இந்து ரத்தம் சிந்துதே.
இந்து ரத்தம் சிந்துதே.
சொல்லுதே சொல்லுதே.
சொல்லுதே சொல்லுதே.
சொல்லுதே சொல்லுதே.
சொல்லுதே சொல்லுதே.
வாழ்க பாரதம் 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 சொல்லுதே.
நெஞ்சுதனை பிளந்தாலும்.
நெஞ்சுதனை பிளந்தாலும்.
நெஞ்சுதனை பிளந்தாலும்.
நெஞ்சுதனை பிளந்தாலும்.
நிச்சயமாய் சொல்லிடுவோம்.
நிச்சயமாய் சொல்லிடுவோம்.
நிச்சயமாய் சொல்லிடுவோம்.
நிச்சயமாய் சொல்லிடுவோம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
சங்குதனை அறுத்தாலும்.
சங்குதனை அறுத்தாலும்.
சங்குதனை அறுத்தாலும்.
சங்குதனை அறுத்தாலும்.
சத்தியமாய் சொல்லிடுவோம்.
சத்தியமாய் சொல்லிடுவோம்.
சத்தியமாய் சொல்லிடுவோம்.
சத்தியமாய் சொல்லிடுவோம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
இரண்டாவதாக, இந்த கோவை குண்டுவெடிப்புக்கு காரணமான முக்கியமான தீவிரவாதி பாஷா அவர்களின் இறுதி ஊர்வலத்துக்கு கலந்து கொண்ட சமூக விரோதிகளையும் தமிழக அரசு உடனடியாக கண்டறிந்து அவர்களை கைது செய்ய வேண்டும். இந்த பாஷாவுடைய இறுதி ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்த காவல்துறையும் அகில பாரத இந்து மகாசபா வன்மையாக கண்டிப்பதோடு, அந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட மத பிரிவினைவாதிகளை மத்திய அரசு உடனடியாக கண்டறிந்து அவர்கள் மீது வழக்கு தொடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று அகில பாரத இந்து மகாசபா கோரிக்கை வைக்கிறது.
பேசுகிறேன். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இங்கே வந்து குண்டு வெடிப்பு தினத்தை கொண்டாடிட்டுருக்கோம். நாங்கள் எதுக்காக எல்லா மக்களும் ஒன்று கூடி வரோங்கிறது கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் இல்லை. ஒன்று சேரக்கூடாதுன்னே நிறைய பேர் கங்கணம் கட்டி வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஆனாலும் நாங்கள் இங்கே வந்து கேட்குறது என்ன, எங்கள் வேலை, எங்களோட தொழில், எங்களோட டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணி இந்த இடத்துல வந்து நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறது என்ன, இந்த இடத்த ஒரு நினைவு தூணை அமைக்க வேணும்னு நாங்கள் வருஷம் வருஷம் கேட்குறோம். அது கவர்மெண்ட் வந்து காதில் போட்டுக்கிட்ட மாதிரியே தெரியல. நாங்கள் வன்முறையை தூண்டவும் மாட்டோம், வன்முறைக்கு இறங்கவும் மாட்டோம். இந்து மகாசபா வந்துட்டு எப்போவுமே அமைதி முறையில் தான் கோரிக்கை வச்சிட்ருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து இன்னும் வர்ற வருஷமாவது இங்கே நினைவு தூண் வச்சு எங்களை சந்தோஷ எல்லாத்துலேயும் துக்கப்படுத்தினாலும் இந்த ஒரு விஷயத்தை எங்களோட கூக்குரலை செவி சாய்த்து நினைவு தூண் அமைச்சு இந்து மகாசபா சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் வந்து நினைவஞ்சலி செலுத்திக்கிட்டே இருக்கோம். வரும்போதெல்லாம் இந்த மரத்துக்கு மாலை போட்டு மரத்துக்கடியில் தீபம் வச்சுட்டு போகிறது எங்களுக்கு மிக ரொம்ப வேதனையாக இருக்குது. அதற்காக தான் சொல்கிறோம், இந்த இடத்த ஒரு நினைவு தூண் வைத்து நாங்கள் சந்தோஷமாக வந்து இங்கே வந்து அஞ்சலி செலுத்தணுங்கிறத கேட்டுக்கொள்கிறேன்.